இங்க உட்காந்துன்னு எல்லாம் ஐயோ ராமா கிருஷ்ணா ராமான்னு இங்க வந்து சொல்றத நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுக்க வேண்டியதுதான். முப்பத்தொன்பது எம்பி என்ன பண்றாங்க? இதெல்லாம் சரி, annamalai சொல்றது, annamalai பாதி அவர் வந்து பொய்யத்தான் பேசுவார். அவரு அவரும் திமுகவும் கள்ள உறவில் இருக்கார். dmk ஃபைல்ஸ்ன்னு ஆரம்பிச்சார் நடுவுல. மக்களை திசை திருப்பத்துக்கு பிரஸ் மீட்டை பார்த்துக்கிட்டு இங்க வீட்டு வாசல்ல கோலம் போட்டுக்கிட்டு இதெல்லாம் வந்து எடுபடாது.
பிரச்சனை வந்து கண்ணு இதில் ரெண்டில் ஒன்று பார்க்காம நாங்கள் ஓய மாட்டோங்கண்ணு. அவன் பணத்தை கொடுக்காம இருக்கட்டும். ரெண்டாவது இப்போ எங்கள் தலைவர் சொல்லியிருக்காரு, அடுத்து வந்து நீ அந்த பணத்தை ரிலீஸ் பண்ணலைன்னா நாங்கள் இங்கேருந்து வரியை ரிலீஸ் பண்ண மாட்டோம்னு சொல்கிறாரு. ஜிஎஸ்டியை நிப்பாட்டினா போதுங்கண்ணு, ஆளாடிட்டு வருவாங்கண்ணு.
திமுகவின் தலைவரும் அவருக்கு வந்து அதான் சொல்றேனே, இப்ப இருக்கக்கூடியவர் ஆட்சியை திறம்பட செவ்வனே செய்ய அவருக்கு தள்ளாடுகிறார். அதுதான் நிதர்சனம்.
அப்படியெல்லாம் இல்லை, சட்டம் ஒழுங்கு
இது முதலமைச்சர் வந்து அதிகாரத்துல இருந்தாங்கன்னா சட்டம் ஒழுங்கு ஏன் இப்படி இருக்குது? அவருக்கு ஒண்ணுமே தெரியும்.
அதெல்லாம் இல்லை,
பாவங்க முதலமைச்சர், அவருக்கு ஒண்ணும் தெரியல.
ஒன்றும் பேச முடியாது. சர்வாதிகாரத்தினுடைய உச்சகட்டம் தான் modi யினுடைய இந்த மூன்றாவது ஆண்டு ஆட்சி.
குக்கு செய்தி நேயர்களுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட நேர்காணலில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா முனைவர் திமுகவின் முன்னோடி kamatchinaidu ஐயா அவர்களும், மூத்த பத்திரிகை ஆசிரியர் முனைவர் ஐயா கோவிந்தராஜன் அவர்களையும் இருக்காங்க. வாங்க அவங்க கூட பேசுவோம். வணக்கம் ஐயா. கல்விக்காண்டு கல்வி ஆண்டுக்கான நிதி தரல, அது எப்படிங்க சொல்கிறீங்க?
நிதியை வந்து கொடுக்க அவங்க வந்து நிதியை ஏன் தரல? நீங்க ஒப்பந்தம், நீ ஆல்ரெடி லெட்டர் கொடுத்துருக்குறீங்க, அரசு வந்து லெட்டர் கொடுத்துருக்குது, நாங்க இது போல இந்த கல்வியாண்டுக்குள்ளார நாங்க இவ்வளோ ஸ்கூல் போடுறோம்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. அவங்க கேட்டாங்க, நீங்க வந்து ஸ்கூலுக்கு ஒப்பந்தம் போட்டு எங்க இந்த நவ பிஎம்சி ஸ்கூல் ஓப்பன் பண்றீங்களா இல்லையா, அதுக்கு இது பண்றதா நிதி தரோம்னு சொல்லி சொல்றாங்க அவங்க. ஆனா நிதி இந்த காரணத்தை காட்டி நிதி மறுக்கு மறுப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. மத்திய அரசு நிதி தர வேண்டும். அதை வந்து அழுத்தம் கொடுக்கணும். இவங்கள்ட்ட முப்பத்தொன்பது எம்பி இருக்காங்களே, என்ன பண்றாங்க? போய் அழுத்தம், நாடாளுமன்றத்தை முடக்க வேண்டியது தானே, அழுத்தம் கொடுக்க வேண்டியது தானே. இங்க உட்காந்துன்னு எல்லாம் ஐயோ ராமா கிருஷ்ணா ராமான்னு இங்க வந்து சொல்றத நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுக்க வேண்டியது தானே. முப்பத்தொன்பது எம்பி என்ன பண்றாங்க? எம்ஜிஆர் காலத்துல இது அதிமுக ஆட்சியில எல்லா எம்பியும் காவேரி கோஷம் அவையே முடக்கினாங்களே, ஏன் முடக்கல? என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க நாடாளுமன்றத்துல? எல்லாம் போய் அங்க போய் அழுத்தம் கொடுத்து நிதியை வாங்கின்னு வர வேண்டியது தானே. அதுதான் வந்து ஒரு சிரமையான ஒரு அரசியல். அதுதான் வந்து மக்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
இப்போ வந்து இங்கே நம்ம இந்த திட்டத்தை கையெழுத்து போட்ட குஜராத், மத்திய பிரதேச அந்த மாநிலத்துக்கெலாம் நிதி கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க வந்து இருமொழி கொள்கை கூட இல்லை, ஒரே ஒரு மொழி கொள்கை தான் அவங்களுக்கு, ஹிந்தி மட்டும்தான். இதை வந்து பாஜக தலைவர் annamalai யே போன வாரம் ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு. இது எப்படிங்க நீங்கள் சொல்கிறீங்க? அவங்களுக்கு நிதி கொடுத்துருக்காங்க, அவங்களும் எந்த ஸ்கூலும் இன்னும் ஓப்பன் பண்ணல.
நான் திருப்பி நான் திருப்பி திருப்பி வலியுறுத்ததெல்லாம் இதெல்லாம் சரி. annamalai சொல்றது, annamalai பாதி அவர் வந்து பொய்யத்தான் பேசுவார். அவரு அவரும் திமுகவும் கள்ள உறவில் இருக்கார். dmk ஃபைல்ஸ்ன்னு ஆரம்பிச்சார் நடுவுல, அது எங்க நடுவுல போச்சு, அது காணா போச்சு, எதுவுமே வர்றதில்லை, அது அதோட போச்சு. எப்பப்பெல்லாம் இது இப்போ அவருக்கு annamalaiக்கு தேவை டெய்லி நாளொரு மேனியும் பொழுதொரு உணவுமே அவருக்கு விளம்பரம். நான் இன்னைக்கு நியூஸ்ல டாபிக்ல வரணும்னு அதனாலதான் சவுக்கால அடிச்சுக்கிட்டாரு. ட்ரெண்டிங் இப்ப ரெண்டு நாள் முன்னாடி கீழ்த்தரமான அரசியல் ட்ரெண்டிங்னு போட்டு அதெல்லாம் ஒரு மட்ட ரகமான அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். அவரை பத்தி நான் எதுவும் கூற விரும்பவில்லை. ஆனால் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, இங்க இருக்கக்கூடிய முப்பத்தொன்பது எம்பி ஏன் அழுத்தம் கொடுக்குறாங்க? இரு மற்ற மாநிலத்துல வாங்குறாங்க, அவங்கெல்லாம் கேட்டு வாங்குறாங்க, நீங்க ஏன் கேட்டு? மக்களை வந்து உங்களை தேர்ந்தெடுத்து அமிச்சது சும்மா இருக்கிறதுக்கு அமிச்சிருக்கிறாங்க. மக்களுக்கோசம் குரல் கொடுங்க, தமிழகத்துக்கோசம் குரல் கொடுங்க. நீங்க முப்பத்தி ஒன்பது எம்பி இருக்கீங்களே, என்ன பண்றீங்க? அவங்கள்ட்ட அவங்க தான் இது வந்து போய் அழுத்தம் கொடுத்து வாங்கி இது பண்ணும். அங்க அந்த அவைய முடக்குங்க, முடக்கி தமிழகத்துக்கோசம் தமிழகத்தின் நிலைமையை எடுத்து கூறி தமிழக மக்களுக்கு தான் நீங்க வந்து இது பண்ணணும். அதை விட்டுட்டு சும்மா இங்க வந்து குரல் கொடுத்து அது வந்து எல்லளவும் இங்க வந்து சும்மா அப்படி மக்களை திசை தப்பத்துக்கு பிரஸ் மீட்டை பார்த்துக்கிட்டு இங்க வீட்டு வாசல்ல கோலம் போட்டுக்கிட்டு இதெல்லாம் வந்து எடுபடாது. அங்க போய் குரல் கொடுத்து நாடாளுமன்றத்தில் இதுக்கு குரல் கொடுத்து அது நாடு முடக்கினால்தான் இதற்கு தீர்வு காண முடியும். அதை செய்வார்களா?
கேட்போங்க ஐயா. ஐயா உங்கள் கருத்து?
இல்லை கண்ணா, ஏற்கனவே கனிமொழி கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அது மாதிரி எங்களுக்கு இப்போ அடுத்து
இல்லை கேட்குறது பரவாயில்லைங்க, அவையை ஏன் முடக்காமல் இருக்கீங்க இன்னும் அப்படின்ட்டு.
கண்ணே அவையை முடக்கிறதுக்கு நமக்கு அவ்வளோ மெஜாரிட்டி இல்லை. இப்போ இப்போ பழைய மாதிரி இல்லை. இது ரவுடி அரசியல் நடக்குது. நம்ம ஏதாவது அவையை முடக்கணும்ல இப்போ கேள்வி கேட்டோம்னு வச்சுக்கோ, உடனே மைக்கை பிடிக்கிடுவானுங்க. மைக்கை பிடுங்கினதுக்கப்புறம் அப்புறம் ஏதாவது பேசிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோ, உடனே இது டபேதாரை அனுப்பிச்சு வெளியில் எடுத்துடுவானுங்க. அப்புறம் அதுக்கு மேலே ஏதாவது பண்ண நடந்துச்சுன்னு வச்சுக்கோ, சஸ்பெண்ட் பண்ணிடுவானுங்க. சரியா, நாடாளுமன்றத்துக்குள்ளே நுழையக்கூடாது அப்படின்னு சஸ்பெண்ட் பண்ணிடுவானுங்க.
அதிமுக ஆட்சியில் அப்ப வந்து இதெல்லாமா சந்திக்காது, எல்லாம் நடந்து இது இதெல்லாம் மீறி தான் அதிமுக ஆட்சியில அப்ப எல்லாம் பண்ணியிருந்தாங்க.
சரியா, அது என்ன சார் நீ இங்க பாருங்க என்ன பண்ணி அவங்க நீட்டெல்லாம் அவங்க தானே சார் விட்டாங்க.
நீட் யாரு கொண்டு வந்தாங்க? நீட்டு congress ஆட்சியில போடுறது, இவங்க கையெழுத்து போட்டிருந்தாங்க நீட்டுக்கு. நீட்டு ரகசியம் தெரியும்னு சொன்னவங்க ஏன் இன்னி வரைக்கும் அதுக்கு உண்டான இது தீர்வு காணல?
அதெல்லாம் இங்க பாருங்க, நீங்க அதிமுக மாதிரி ஒரு அயோக்கிய அரசு உலகத்துல இல்லை.
அதை ஏற்றே கொள்ள முடியாதுங்க, ஏற்றுக்கொள்ள முடியாதுங்க.
ஆமா.
அதை வந்து
ஸோ அதனால நம்ம வந்து இப்போ நாடாளுமன்றத்தில் நம்ம பேசத்தான் செய்கிறோம். அவங்க வந்து மெஜாரிட்டி இருக்காங்க, அதை வச்சுக்கிட்டு அவங்க
bjp மெஜாரிட்டி இல்லைங்க, மைனாரிட்டி அரசுங்க. bjp வந்து நிதிஷ்குமார் தயவாலும் சந்திரபாபு நாயுடு தயவாலும் இன்னைக்கு ஆட்சியை நடத்திட்டு இருக்கிறாங்க.
சார் ம இங்கே பாருங்க சார், ஆமாம் சார், அவன் மத்திய மந்திரியா இருக்கான், இவன் மத்திய மந்திரியா இருக்கான்ல, ரெண்டு கட்சியிலையும் மத்திய மந்திரி இருக்கான். அப்புறம் அவங்க கூட்டணி தானே, கூட்டணி ஆட்சி தான். மைனாரிட்டின்னு மைனாரிட்டி கவர்மெண்ட்டுன்னு சொல்லலாமே தவிர, ஆனால் அவங்களுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்ததுனால மெஜாரிட்டி ஆயிடுச்சு இல்லை. இப்போ நம்ம வந்து இதுக்கு குரல் கொடுத்தோம்னா இன்னைக்கு தமிழ் எல்லாமே
ஆமா, அது ஒரு விதத்துல அது கூட ஒத்துக்கும். ஏன்னா திமுக இங்க ஒரு வாட்டி மைனாரிட்டி ஆட்சியா இருந்தது. அப்ப வந்து ஆனா கலைஞர் வந்து அதை வந்து அது மைனாரிட்டின்னு அவர் சொல்லலை. அப்ப நாங்க கூட்டணி ஆட்சி கூட்டணி அதே இதான் நீங்க இப்ப சொல்றீங்க, ஓகே ஏற்றுக்கொள்கிறேன், ரைட்.
இல்லை, நம்ம என்ன ஆமாம் கூட்டணி சார். ஆகையினால இந்த பிரச்சனை வந்து கண்ண இதில் ரெண்டில் ஒன்று பார்க்காம நாங்கள் ஓய மாட்டோங்கண்ண. அவன் பணத்தை கொடுக்காம இருக்கட்டும். ரெண்டாவது இப்போ எங்கள் தலைவர் சொல்லியிருக்காரு, அடுத்து வந்து நீ அந்த பணத்தை ரிலீஸ் பண்ணலைன்னா நாங்கள் இங்கேருந்து வரியை ரிலீஸ் பண்ண மாட்டோம்னு சொல்கிறாரு. ஜிஎஸ்டியை நிப்பாட்டினா போதுங்கண்ணு, ஆளாடிட்டு வருவாங்கண்ணு. அதில் சில சட்ட சிக்கல் இருக்குது, அதை வழக்கறிஞர்கள்ட்ட கலந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பேசி முடித்து அதில் ஏதாவது பண்ணலான்னாக்கா கண்ணு நம்ம தான் கண்ணு மாதத்துக்கு பல லட்சம் கோடிகளை வந்து அவங்களுக்கு அழுதுகிட்டு இருக்கோம். பல லட்சம் கோடிகள் வருமான வரி, VAT tax, what tax, wealth tax, அதே மாதிரி ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டியில் போகிற வரி ஜாஸ்தி. களி சாப்பிட்றதுக்கு வரி, டாய்லெட் போகிறதுக்கு கூட வரி வாங்குறான் நாய். இவன் இவனை என்ன பண்ணுறது? அதில் வந்து உக்காந்துட்டு ஒரு அம்மா என்னமோ சட்டம் பேசுது. அதை சரி விடுங்க. அது அதாவது கண்ணு வாயடிச்சா போதும், அறிய வேண்டியதில்லை. இப்போ வாயடிக்கிற ஆளை தான் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக போயிட்டு இருக்காங்களே தவிர அதுக்கு அறிவெல்லாம் ஒன்றும் கிடையாது. யார் புருஷனே சொல்கிறான், அந்த அம்மா புருஷன் சொல்கிறான், என் பொண்டாட்டிக்கு அறிவெல்லாம் இல்லை, நல்லா வாய் பேசுவா அப்படின்னு. அந்த வாய் தான் அந்த அம்மா, வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா அந்த அம்மாவை நான் சின்ன வயசுலேயே பார்த்துருக்கேன், மதுரையிலையும் பார்த்துருக்கேன், திருச்சியிலையும் பார்த்துருக்கேன், டெல்லியிலையும் அந்த அம்மா பொறுப்புகள்லாம் வர்றதுக்கு முன்னாடி அந்த ஆஃபீஸ் பக்கம் வந்து போயிட்டு இருந்த காலத்துலேயும் எனக்கு தெரியும். பட் ஏதோ கடவுளில் காக்கா உட்கார பணம் பணம் விழுந்த கதையாக modi அரசு மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்துருச்சு. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
இதுல இன்னொன்னு ஐயா வந்து நடுவுல சொல்லிட்டு இருந்தாரு, இந்த கல்லூரிகள் வைஸ் சான்சலர்ல எதுக்கு தமிழக இது எதுக்கு மத்திய அரசு தலையிடணும்னு. எல்லா கல்லூரிகளுமே யூஜிசின்னு ஒண்ணு இருக்குது, யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன். அவங்க தான் நிதி கொடுக்குறாங்க. யூஜிசியில தான் இவங்களுக்கு உண்டான அந்த ப்ரொஃபஸர்களுக்கு உண்டான அந்த சம்பளங்கள்லாம் யூஜிசி கிராண்ட் கமிஷன் அங்கேருந்து தான் இவங்களுக்கு வருது. அதனால அந்த இதில் அவங்களுடைய தலையீட்டு இது இருக்கத்தான் செய்யும். இது மாத்தணும்னா அரசியலமைப்பு சட்டத்தையே மாத்தணும், கான்ஸ்டிடியூஷனே மாத்தணும்.
இல்லை குஜரா குஜராத்தில் மட்டும் ஏன் இல்லை? குஜராத்தில் ஏன் சார் இல்லை?
அந்த ஏன் இல்லைன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த அரசை தான் கேட்கணும் ஏன் இல்லைன்னா. ஆனா யூஜிசி அங்க வந்து அப்ப வந்து அரசு அந்த யூஜிசி கிராண்ட் வாங்கி அங்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் இல்லைன்னு அர்த்தம்.
சார் இங்க சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க, யூஜிசி கிராண்டுங்கிறது அவன் ஒன்றும் அவன் அப்பா வீட்டுல இருந்து கொண்டு வரல.
அப்ப அது வந்து
நம்ம மாநில அரசுல இருந்து கொடுக்கக்கூடிய வரியிலிருந்து தான் இந்த யூஜிசி ஆகட்டும் எல்லாமே நம்ம பணத்தை தான் திரும்ப.
கரெக்டுங்க. அந்த இல்ல இல்ல அந்த
அதாவது என்னன்னா நம்மகிட்ட நூறு பர்சன்ட்டை வாங்கிட்டு நம்ம கொடுக்கறத இருபத்தொன்பது பர்சன்ட் தான் கொடுக்குறான். அதே ஊபிக்கு நாற்பது பர்சன்ட் கொடுக்குறான்.
ஏங்க இதுதாங்க இந்த இது போல இந்த இந்த ஃபெடரலிசம், அதாவது இந்தியா என்கின்ற இது பாத்தீங்கன்னாக்க மாநில அரசு மத்திய அரசு இந்த இது போலிய ஆட்சியில இப்படிதான் இருக்கும். நம்ம கொடுப்போம் இது பண்ணி அப்படிதான் இருக்குங்க.
இல்லை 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 அதைத்தான் நான் என்ன சொல்றேன், ஒன்றிய அரசு என்ன பண்ணும், பாரபட்சம் இல்லாம ஒவ்வொரு மாநிலம் எவ்வளவு நம்ம வரி கொடுக்குறோமோ அந்த வரிக்கு தகுந்த மாதிரி நமக்கு பங்கீடு கொடுக்கணும்.
இதே கலைஞர் ஆட்சியில கலைஞர் ஆட்சியில இது போன்ற பிரச்சனைகள் இருந்து அவரு வந்து சிறந்த ஒரு தலைமை பண்போடு நல்லா செயல்படுறார். ஆனா இப்ப இருக்கக்கூடிய திமுகவின் தலைவரும் அவருக்கு வந்து அதான் சொல்றேனே, இப்ப இருக்கக்கூடியவர் ஆட்சியை திறம்பட செவ்வனே செய்ய அவருக்கு தள்ளாடுகிறார். அதுதான் நிதர்சனம்.
அப்படியெல்லாம் இல்லை சார். என்ன அவர் என்ன தள்ளாடுறாரு? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் அரசு வந்து நல்லா தான் இருக்கு, அரசு சரியான முறையில் செயல்பட்டு தான் இருக்கு
இன்னைக்கு அரசு வந்து அதிகாரிகள் கையில் இருக்கே ஒழிய முதலமைச்சர் கையில் இல்லை.
சார். இங்கே பாருங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, எந்த அரசு வந்தாலும் போனாலும் அதிகாரிகள் தான் அரசு நடத்துவாங்களே தவிர இவங்க கமாண்டிங் பண்ணலாம்.
இதுதான் நிதர்சனம். ஏங்க
அப்ப
Commanding
இல்ல இல்ல
முதலமைச்சருக்கு அங்க என்னங்க ஐயா வேலை?
commanding power commanding power அதை பண்ணு இதை பண்ணு அது.
அது இல்லைங்களே. அது அது இருந்துச்சுன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனைலாம் இன்னைக்கு வந்து சந்தி சிரிக்குது.
சார் இங்கே பாருங்க, சட்டம் ஒழுங்கு
இது முதலமைச்சர் வந்து அதிகாரத்துல இருந்தாங்கன்னா சட்டம் ஒழுங்கு ஏன் இப்படி இருக்குது? அவருக்கு ஒண்ணுமே தெரியும், பாவங்க முதலமைச்சர், அவருக்கு ஒண்ணும் தெரியல.
அதெல்லாம் இல்லை
கொடுக்குற கோப்புகள்லாம் அப்படி அப்படியே கையெழுத்த போட்டுட்டே இருக்கிறார். அவர் வந்து எதுவுமே தெரியல. அதுதான் எனக்கு வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு. எனக்கும் அவர் தான் முதலமைச்சர், என்னுடைய முதலமைச்சர் இப்படி இருக்கிறாரே என்று எனக்கும் வருத்தமாக இருக்கிறது.
சார். அவருக்கு ரெண்டு மூணு செக்ரட்டரிஸ் இருக்காங்க, ஐபிஎஸ் ஐஏஎஸ் செக்ரட்டரிஸு. அதே மாதிரி செக்ரட்டரி டு கவர்மெண்ட் இருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் பையில பார்த்து அவங்க வைக்கிற நோட்டில் தான் இவர் ப ப கையெழுத்து போடுறாரே தவிர டைரக்டாக வந்து எந்த ஒரு ஃபைலுமே வந்து வராது
அப்படி இருந்து அப்படி இருந்ததுன்னா சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு இவ்வளவு கோர்ட்டு தலையிட்டு பல்வேறு விஷயங்கள்ல அரசுக்கு கோர்ட்டு தலையிட்டு இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்பந்தான் முழிச்சிக்கிறாங்களே ஒழிய மற்றபடி எந்த விதமான இதுவும் முதல்வர் கையில் இருந்தா இப்படி இருக்குமா?
சார். இங்கே பாருங்க, இது க இங்கே பாருங்க
இது வந்து அதாவது முதல்வர் என்றைக்குமே அவர் குட் புக்ஸ்லயே இருக்கணுன்றதுனால அவருக்கு நல்லதை மாத்திரம் சொல்றாங்களே ஒழிய மற்ற நடக்கக்கூடிய மற்ற நிகழ்வுகள்லாம் முதல்வர் கவனத்துக்கே செல்றது இல்லைங்க. அவரை வந்து இரு இருட்டிப்பு செய்கிறார்கள். அவர் அவருடைய கவனத்துக்கே கொண்டு போறதில்லை அதிகாரிகள். அவர் முதல்ல குஷிப்படுத்துறது தான் இருக்காங்க. இது பண்ணா குஷி, ஆஹ் இப்படி இருக்கும், அது அதுதான் சொல்றேன். அவர் வந்து கரெக்டான ஒரு இது சொல்லணும், நல்லதும் சொல்லணும், கெடுதலும் சொல்லணும். உளவுத்துறை அதுக்கு தான் இருக்குது. உளவுத்துறை அவங்களுடைய இதை கரெக்டா சொல்லி என்னென்ன நடக்குது முன்னாடியே சொல்லி இது பண்ணா அதுக்கேற்ற மாதிரி முதல்வர் வந்து வழி நடத்துவார். இங்க அப்படி இருக்கிற மாதிரி தெரியல,
இப்போ உளவுத்துறை கரெக்டாக சொல்லுதா இல்லையான்னு தெரியலீங்களேங்க.
அதுவும் தெரியாது. அது வந்து இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு நிலைமையை பார்த்தா உளவுத்துறை எப்படி செயல்படுதுன்னு ஒரு சந்தேகமா தான் இருக்குது. பார்ப்போம், இன்னும் இருக்கக்கூடிய அடுத்த பத்து மாதங்கள் இருக்கிறது, எப்படி இந்த ஆட்சி இருக்க போகுதுன்னு அந்த ஆண்டவன் தான் Tamilnadu ஐ காப்பாற்றணும்.
ஐயா, முதலமைச்சர் இந்த தொடர்ந்து நடத்துகிற நடக்கிற இந்த குற்றங்களுக்கு, பாலியல் குற்றமாக இருக்கட்டும், ரெண்டு ஜாதி சண்டைகளாக இருக்கட்டும், இல்லை ரெண்டு சமூகத்துக்கான சண்டையாக இருக்கட்டும், இதுக்கு ஏதாவது தனி சட்டம் இயற்றி அதை உடனடியாக தடுக்கலாம்லங்க. ஏங்க எவ்வளோ கால தாமதமாக இருக்குது?
சட்டங்கள்லாம் நிறையா இருக்குது. இப்போ கடந்து முடிந்த சட்டமன்றத்தில் கூட இப்போ ஒரு புதுசாக ஒரு சட்டம் கொண்டு வந்தோம். இந்த போ போக்சோ வழக்கு கா காட்டிலும் இன்னும் கொஞ்சம் கடுமையான சட்டத்தை ஏற்றிருக்கோம்.
ஏற்றிருக்கீங்க, ஆனால் அது இன்னும் வெளியே வரலீங்களே.
வெளியில் வரலன்னு சொல்லாதீங்க. அந்த தண்டனை அந்த சட்டத்தின் மூலமாக தான் இப்போ எஃப்ஐஆர் சார்ஜ் ஷீட் போடப்படுது. அந்த சட்டத்தின்படி இப்போ எல்லாம் சாதாரணமாக வெளியில் வர முடியாது. முன்ன எல்லாம் வந்து ஒரு தப்பு பண்ணான்னா அவன் அரசு அதிகாரியாக இருந்தால் அவனை சஸ்பெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் கோர்ட்டில் கேஸு நடக்கும், அது பெயிலில் வந்தான்னா அதுக்கப்புறம் அவன் வந்து டியூட்டியில் ஜாயின் பண்ணுவான். இப்போ அப்படி இல்லை. அவன் அரசு அதிகாரியாக இருந்தான்னா மொதல் அவன் படித்த சர்டிஃபிகேட்டை கேன்சல், அடுத்து அவனுடைய பதவி டெர்மினேட். அதனால் டெர்மினேட் பண்ணுறோம், சர்டிஃபிகேட்டையும் வேறு எங்கேயும் வேலைக்கு போகாத அளவுக்கு சர்டிஃபிகேட்டையும் முடக்கிடுறோம். ஆகையினால இப்போ கடுமையாக தான் இருக்குது சட்டம். போகிற வருங்காலங்களில் ஒழுங்காக இருக்கும், ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ஏன் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் உருதை வந்து தேர்ட் லாங்குவேஜாக படித்த மாணவர்கள் டீச்சர்ஸும் சரி, அவங்க சர்டிஃபிகேட்டை கேன்சல் பண்ணிட்டு சமஸ்கிருத ஆசிரியரை ஒருத்தரை நியமிச்சிருக்காங்க. இத்தனை ஆண்டுகளா உருது படிச்சுட்டு இப்ப தேர்ட் லாங்குவேஜ் சமஸ்கிருதம் சொல்றோமா, அவங்க நீங்க எப்படிங்க நினைக்கிறீங்க?
கண்ணு, அங்கே நடக்கிறது வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி தான் ராஜஸ்தானில் நடக்குது. அது அந்த ராஜஸ்தானுடைய சீஃப் மினிஸ்டரும் அங்கே இருக்கக்கூடிய மக்களும் க கவலைப்பட வேண்டிய விஷயம். அதனால நம்ம மாநிலத்தை பார்ப்போம், அதுக்கப்புறம் ராஜஸ்தானுக்கு
ஏன் நம்ம மாநிலத்தை பார்ப்போம், அதுவும் இந்தியாக்குள்ள தானே இங்க இருக்கு, நாமளும் இந்தியா சிட்டிசன் தானே.
இல்லை இந்தியாவுக்குள்ளே இருந்தா இல்லை இல்லை இந்தியா சிட்டிசன் தான். பட் அங்கே ஆட்சியில் இருக்கிறது ரெண்டு முறையாக வந்து அவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க, சரியா? ஆகையினால அது அவங்க பாரதிய ஜனதா கட்சி, அது அவங்களுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது, அவங்களுடைய ஏவலுக்கு உட்பட்டது. அவங்க எதை வேணாலும் பண்ணுவாங்க. அவங்க தான் பண்ணுறாங்களே, வச்சா வருஷம் வைக்கலைன்னா இதுன்றாங்கல்ல. அவங்கள்ட்ட போய் நம்ம என்ன பேச முடியும்? ஒன்றும் பேச முடியாது. சர்வாதிகாரத்தினுடைய உச்சகட்டம் தான் modi யினுடைய இந்த மூன்றாவது ஆண்டு ஆட்சி, மூன்றாவது முறையினுடைய ஆட்சி வந்து சர்வாதிகாரத்தின் உச்சம். இது இப்படியே போனால் சர்வாதிகார நாடாக ஈஸியாக மாறிடும், அவ்வளோதான்.
ஏன் உங்க கருத்துங்க?
சொல்லிட்டாருங்களே, இது வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த மாநில அரசு தான், அவங்க தான் இதை இது பண்ணா அங்க இருக்க பாதிக்கப்பட்ட அந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் இது வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு அங்க மாநில அரசு கிட்ட அவங்க கோரிக்கை வைக்கணும். அது தமிழகத்துல நம்ம இப்ப இங்க இருக்கிறத பார்ப்போம். இது சொல்ற மாதிரி இதுல நான் ஐயா கூட இது உடன்படுறேன். அவங்க பாரதிய ஜனதா ஆட்சி அந்த மாநில அரசு என்ன வேணா பண்ணுவாங்க. அது காட்டாட்சி தர்பார் தான். ஏங்க யூபியில டெய்லி கொலை நடந்துட்டே இருக்கு. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இங்க Tamilnadu டிலே நலமுடன் இருக்கிறார்கள். அது எந்த ஆட்சி வந்தாலும் சரி இங்க பிராமணர்கள் நன்றாக இருக்கிறார்கள். எந்த விதமான அச்சுறுத்தல், அதாவது கொலை சம்பவங்கள் இங்க பிராமணர்கள் மீது அதிகமாக இல்லை. ஆனால் யூபியில போனீங்கன்னா டெய்லி ஒரு ரெண்டு மூணு பிராமணர்கள் தாக்கப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். அந்த நிலைமை இங்க இல்லை. அந்த bjp இருக்கக்கூடிய டபுள் இன்ஜின் சர்க்கார்னு சொல்லக்கூடிய அவங்களதான் இது போல பிரச்சனை எல்லாம் இருக்குது. அது அந்த மாநில இது அவங்க பார்த்துப்பாங்க.
நீங்கள் பிராமண சமுதாயத்துக்கு இங்கே Tamilnadu டில் நல்ல பாதுகாப்பு இருக்குன்றீங்க. ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னாடி எக்மோரில் அர்ஜுன் சம்பத் வந்து பிராமண சமுதாயத்துக்கு பாதுகாப்பே இல்லை, தனி சட்டம் வேணும்னு ஆர்ப்பாட்டம் நடக்குது. மிகப்பெரிய லெவலில் ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காரு.
ஏங்க அவர் எதுனா சொல்லிட்டு போவாருங்க, அவரு இந்துத்துவா மதவாத கொள்கை அவர் எதுனா சொல்லிட்டு போவாருங்க. ஆனா
இல்ல அவர் பிராமின் இல்லையே, அவருக்கு பிராமணா இருந்திருந்தா பேசுவாங்க.
ஆனால் வந்த கூட்டம் ஃபுல்லாக பிராமின்ஸ் தானேங்க.
ஏங்க அவரு அதாவது அவர் வந்த கூட்டம் எதுக்குன்னா அது வந்து அந்த பிராமணர் சங்கம் பிராமணர்களுக்குன்னு தனி ஒரு சட்டம், அதாவது எப்படி இப்ப வந்து இந்த இந்த பிசி ஆக்ட் இருக்கோ அது போல பிராமணர்களுக்கு ஒரு சட்டம் வேண்டும் என்று அந்த மாநாடு நடச்சிச்சு. இவரு அந்த மாநாடு இவரு மூக்க நுழைச்சிக்கிட்டு அவருடைய இதை இது பண்ணிட்டு இருந்தார். கடைசியில அந்த இதுல வந்து மாநாட்டினுடைய மெயின் என்ன இதுவோ அது சரியா இதாகல. என்னை பொறுத்த மட்டும் நான் சொல்லுவது, இங்கு ஓரளவுக்கு மற்ற மாநிலங்களை ஒப்பிட்டு பார்க்கையில இங்கு இது போன்ற யூபியில நடக்கிற மாதிரி இங்க இல்லை தமிழகத்துல. யூபி இப்ப நம்ம ஒப்பிட்டு பார்க்கறதுல ஜனத்தொகையிலும் சரி மற்ற இதுலயும் சரி யூபியும் த தமிழகம் ஓரளவுக்கு ஒப்பிட்டு பார்க்கலாம். அப்ப பாக்குற யூபியும் தமிழகத்தையும் ஒப்பிட்டு பார்க்கிற தமிழகம் எவ்வளவோ மேல், யூபி அவ்வளவுக்கு அவ்வளவு ரொம்ப மோசமாக இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு பயங்கர மோசமா இருக்குது யூபியில எல்லா விதத்திலையும். இப்ப தமிழகத்துல வந்து யூபி எதுல நம்பர் ஒன்னா இந்த மின்சார வாரியம் அந்த நஷ்டத்துல தமிழகம் நம்பர் ஒன்னு, யூபி நம்பர் டூல இருக்குது. அதுல யூபி நம்பர் டூ வந்திருக்குது.
சரிங்க, இப்போ மின்சார வாரியம் நீங்கள் இப்போ Tamilnadu மின்சார வாரியம் Tamilnadu மின்சார வாரியத்துலேருந்து மீண்டும் ஸ்மார்ட் மீட்டருக்கு ஆன டெண்டர் வெளியே வர்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிட்டு இருக்கு. ஏற்கனவே மின்சாரத்துறை வந்து நஷ்டத்தில் போயிட்டு இருக்கு. இதை நீங்கள் எப்படிங்க பார்க்குறீங்க?
இதாவது ஸ்மார்ட் மீட்டர் எதுக்கு அப்படின்றத நம்ம யோசிக்கணும். சிஏஜி அவங்க தணிக்கையில பண்ணதுல சிஏஜியே அவங்க பல்வேறு சமயங்கள்ல அவங்க தணிக்கை அறிக்கையில குறிப்பிட்டது என்னன்னா, இந்த மின்சார வாரியத்துல மாத்திரம்தான் கணக்குகள் முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது, எந்த விதமான எதுவும் இல்லை. இதற்கு அவங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தது என்னன்னா, இது போல அதாவது மின்சார வாரியத்துல மெயினா எல்லாமே மேனுவல்ல தான் இருக்கு, என்ட்ரி எல்லாம் இந்த மேனுவல். அதாவது இன்னைக்கு வீட்டுக்கு வந்து மீட்டர் வந்து கணக்கெடுக்கிறதோ இல்லை ஒரு இபி அலுவலகத்துல அந்த ஃபீடர்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு மின் பகிர்வு அந்த இது ஃபீடர் அங்கிருந்து மற்றொரு இது டிரான்ஸ்ஃபார்மருக்கு போறது, இந்த இடத்துலலாம் வந்து எந்த விதமான அளவுகள்லாம் இது பண்றதுக்கு எல்லாமே மேனுவலா தான் இருக்கு. ஸோ இது வந்து நிறைய முறைகேடுகளுக்கு வழிவகுக்கிறது, பல்வேறு லீக்கேஜ் ஆகுது அப்படின்றதுனால ஸ்மார்ட் மீட்டர் கொண்டு வரலான்னு ஒரு பரிந்துரை. இந்த பரிந்துரை இது வந்து ட்ரையல், ஒரு டெஸ்ட் பண்ணணும், அதாவது சோதனை முயற்சியாக இது செய்யலாம் அப்படின்ற இதுல மத்திய அரசு இது இந்தியா முழுக்க இது வந்து ஒரு சோதனையாக இந்த ஸ்மார்ட் மீட்டர் இந்தியா முழுக்க இது செய்யலான்ட்டு ஒரு இது பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த ஸ்மார்ட் மீட்டர் மற்ற நாடுகள்லாம் இது ஃபெயிலியர், மற்ற நாடுகள்லாம் இது ஃபெயிலியர். அதனால இது இந்த இதை வந்து இது இந்தியாவில் இப்ப மத்திய அரசு இது ஒரு சோதனை முறையாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற இதுல சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இந்த தமிழகத்துல இந்த ஸ்மார்ட் மீட்டர் மத்திய அரசு ஒரு சோதனை முயற்சியாக எட்டு மாவட்டங்கள் தமிழகத்துல இதை பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஏறத்தாழ சுமார் ஐம்பத்தி ஐந்தாயிரம் smart meter, eighty five thousand smart meter வாங்கிறதுக்கு மத்திய அரசு நிதி கொடுக்குது. எட்டு மாவட்டங்கள்ல இதை பண்ணலான்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதை தான் வந்து இப்ப ஏற்கனவே இந்த இதுல வந்து டெண்டர் விட்டு அதுக்கப்புறம் அது பெரிய பிரச்சனையாகி கேன்சல் பண்ணி இப்ப மீண்டும் திருப்பி இது ஒரு டாக்கிங் இதுவா வந்திருக்கு. இது வந்து ஒரு பேச்சு பொருளாக வந்திருக்கிறது. இது பல்வேறு சந்தேகங்களை எழுப்புகிறது. இந்த இது பண்றதுனால என்ன பயன், யார் பயனடைகிறார்கள்? ஏன்னா இது பார்த்தீங்கன்னாக்க ஏறத்தாழ மூன்று கோடி ஸ்மார்ட் மீட்டர் தான் இது பண்ணியிருக்காங்க. இந்தியா முழுக்க அவ்வளோ ஸ்மார்ட் மீட்டரே கிடையாது. தமிழகத்துல மூன்று கோடி ஸ்மார்ட் மீட்டருக்கு இவங்க வந்து டெண்டர் விடுறதாக பேச்சு வருது. இது வந்து ஆனா இருக்கக்கூடிய நுகர்வோர்கள் பண்ண மூன்றரை கோடி, தமிழகத்துல மின் நுகர்வோர் பார்த்தீங்கன்னா மூணரை கோடி கன்சியூமர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுதான் இருக்காங்க. ஆனா இவங்க மூணு கோடிக்கு டெண்டர் விடுறதாக பேச்சு அடிப்படுது. ஸோ இது ட்ரையல் பேசிஸ்ல தான் பண்ணணும், ஒரு பைலட் பேசிஸ்ல தான் பண்ணணும். அதுவும் இதுல என்ன சொல்லியிருக்குன்னா, பைலட் பேசிஸ்ல எங்கெங்க பண்ணணும்னா அரசு அலுவலகங்களிலும் மேற்கொண்டு இந்த மின்சாரத்துறை அலுவலர்களிலும் இதை வந்து ஒரு சோதனை முறையில இதை பார்த்து இது வந்து நல்ல சக்சஸ் அடைந்ததுன்னா இதை செயல்படுத்தலாம் தான் சொல்லியிருக்காங்க. ஆனா எடுத்ததுமே இது வந்து மூன்று கோடிக்கு இது பண்றதுன்றது இது வேற ஏதோ உள்நோக்கம் இருக்கும் என்றுதான் தெரிகிறது.
ஐயா அதில் உங்களுக்கு
அதாவது கண்ணு, அவர் எப்பயுமே அவர் அப்படி தான் பேசுவார். ஏன்னா எலி அம்மனமாக போகுதுன்னா ஆமாம் ஆமாம் எலி அம்மனமாக போகுதுன்னு சொல்கிறவர். நான் சொல்கிறது என்னன்னா, மாதந்தோறும் மீட்டர் ரீடிங் எடுத்து எலக்ட்ரிக்கல் பில் கட்டணும். அப்படி கட்டினோம்னா எங்களுக்கு பணம் குறையும். ரெண்டு மாதம் சேர்ந்து எடுக்கிறதுனால தான் அந்த டேரிப்பு வந்து கூடுது அப்படின்னு சொல்லி நீண்ட காலமாக பிரச்சனை. நாங்களும் தேர்தல் அறிக்கையிலையும் அதை கொடுத்துருந்தோம்.
மாதந்தோறும் மின் கணக்கீடுன்னு தான் தேர்தல் அறிக்கையில கொடுத்திருக்காங்க.
அதான்
ஆனா இது வரைக்கும் அப்படி செயல்படுத்தவில்லை.
இல்லை, அது
நேற்றுக்கு தான் எங்க வீட்டுல வந்து மின் கணக்கு ரெண்டு மாசம் கழிச்சு நேற்று தான் வந்து எடுத்திருக்கிறாங்க எங்க வீட்டுல.
அதுதான் அதுதான் அதுக்கு என்ன காரணம்னா, மின்சார வாரியத்தில் அந்த அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் இதை எடுக்கிறாங்க இல்லையா, ரீடிங் எடுக்கிறாங்க இல்லையா, அங்கே வந்து பற்றாக்குறை ஆஃப் மென்னு ஒர்க்கர்ஸ் வந்து ரொம்ப கம்மி. இந்த ஒர்க்கர்ஸை வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒவ்வொரு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மின் பகிர்மானம் இன்றைக்கி நம்ம ஏரியாவில் அண்ணா நகர் மின் பகிர்மானம் இருக்குன்னா அண்ணா நகரில் மட்டும் குறைஞ்சபட்சம் ஒரு இருபதாயிரம் வீடு இருக்கும், இல்லை முப்பதாயிரம் வீடு இருக்கும். இந்த முப்பதாயிரம் வீடுக்கு ஒருத்தர் மூணு பேர் இருப்பாங்க, இல்லை இல்லை ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. அவங்க வந்து அவ்வளோ வீடும் போய் ஒரு ஒரே மாதத்தில் மீட்டர் ரீடிங் எடுக்க இயலாது.
அப்போ மீ ஆளுங்களை இன்னும் கொஞ்சம் எடுக்கலாம்ல ஐயா?
அதுக்கு தான் அதில் ஆளை எடுத்தாக்க ச ஏற்கனவே இப்போ வந்து மின்சாரத்துறை ஐயா சொன்னாங்களா இல்லையா, மின்சாரத்துறை வந்து வருமானம் இல்லை, நஷ்டத்தில் இயங்கிக்கிட்டு இருக்கு. நஷ்டத்தில் இயங்கக்கூடிய மின்சாரத்துறைக்கு இன்னும் வந்து நம்ம ஒரு ஐயாயிரம் பேரோ பத்தாயிரம் பேரோ வேலைக்கு எடுத்தோம்னா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், அரசு சம்பளம் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது இன்னும் வந்து நமக்கு பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆகையினால தான் இந்த ஒன் டைம் ஒரு ஐயா சொல்கிறாங்கல்ல, மூணு கோடி மீட்டர் நாங்கள் ஆர்டர் போட்டிருக்கோம். மூணு கோடி மீட்டர் ஆர்டர் போட்டால் அவன் என்ன உடனேயா தரப்போகிறான்? அவன் தயார் பண்ணி தயார் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுப்பான். மொதல் அரசு அலுவலகங்களில் போடுவோம், அதுக்கப்புறம் அரசு சொந்தமான ஃபேக்ட்ரிஸில் போடுவோம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொண்டுட்டு வரலாம். எப்படியாவது ஸ்மார்ட் மீட்டரை வந்து நம்மளுடைய மின்சாரத்துறையினுடைய அமைச்சர் வரக்கூடிய ஏப்ரல் மாதம், மார்ச்சுக்கு அப்புறம் ஏப்ரல் மாதத்துக்குள்ளே நாங்கள் வந்து மாதந்தோறும் கணக்கீடு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்காகத்தான் இந்த ஸ்மார்ட் மீட்ரு. இந்த ஸ்மார்ட் மீட்ரு திட்டமே ஒன்றிய அரசினுடைய திட்டம். இதில் ஏதோ ஊழல் நடந்துருச்சு, கத்திரிக்காய் நடந்துருச்சுன்னு சில பேர் சொல்கிறாங்க, வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு. இது வந்து ஓப்பன் ஆகி போச்சு. இப்போ ஏற்கனவே எடுத்தது வந்து அதை கேன்சல் பண்ணோம், இப்போ மறுபடியும் நம்ம இப்போ பண்ணுறோம். அப்போ எல்லாமே ஊழல் ஊழல்னா இதெல்லாம் வந்து இ டெண்டர்ஸு. இதில் ஊழல் நடக்கிறதுக்கு யாருக்கும் இங்கே இடமே இல்லை. யார் வேணாலும் இ டெண்டர் போடலாம். அதுக்கு வந்து சட்டன் கெப்பாசிட்டி இருக்குது.
விஞ்ஞான முறை ஊழல், விஞ்ஞான முறை ஊழலில் கை தேர்ந்தவர்கள் திமுக.
அதான் நீங்கள் எப்படி சார் சார் எப்படி வேணாலும் சொல்லுங்க.
அது அது இதுலயே சர்க்காரியா கமிஷன்லயே சொல்லியிருக்கிறது தானே விஞ்ஞான முறை ஊழல்.
இங்க பாருங்க, நீங்க சார், நீங்க ஒரு பத்திரிகையாளர், நீங்க பேசுறது அப்படித்தான் பேசுவீங்க. எப்பயுமே அரசை வந்து கொட்டி கொட்டி வைக்கிறது தான் உங்களுடைய திட்டமே. ஒரு அரசை பாராட்ட வேண்டிய க- கடமை உங்களுக்கு இருக்காது. அரசை குறை சொல்லியே பழக்கப்பட்டவங்க குறை தான் சொல்லுவீங்க. இப்போ ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட்டா அவங்க ஆஃபீஸில் இருந்த வாக்கிலே கணக்கீடு செஞ்சிடலாம். கம்ப்யூட்டரில் போட்டோம்னா அந்த மீட்டர் நம்பர் கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக இப்போ எப்படி கூகுளில் நம்ம சர்ச் பண்ணுறோம் அது மாதிரி வந்துடும். ஈஸியாக வந்து நம்ம வந்து கணக்கீடு பண்ணி அவங்களுக்கு பண்ணிடலாம். அதனால தான் வந்து இப்போ நம்ம ஸ்மார்ட் மீட்டருக்கு ஆர்டர் கொடுக்க போகிறோம். அது கொடுத்து அது மாட்டியாச்சுன்னு சொன்னால் மாதம் ஒரு முறை வரும், மக்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். ரெண்டாவது, மின்சாரத்துறையில் வந்து நமக்கு நஷ்டம் வர்றதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து லீக்கேஜ் ஆஃப் பவர், அது ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது நமக்கு நிறைய லீக் ஆகுது. ரெண்டாவது, பழைய மெத்தடில் தான் இன்னும் இங்கே இருக்கே தவிர புதிய மெத்தடு ஒன்றும் மின்சாரத்துறையில் பண்ணலை, இன்ட்ரடியூஸ் பண்ணலை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கேபிள் பதிச்சுட்டு வர்றாங்க. ரோடுகளில் தோண்டி தோண்டி அங்கங்கே தோண்டி கேபிள் போடுறாங்க. புதுசாக வந்து டிரான்ஸ்ஃபார்மர்லாம் இப்போ கொஞ்சம் வச்சுக்கிட்டு வர்றாங்க. அது மாதிரி எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்மார்ட் மீட்டர்ஸ் போட்டோம்னா கொஞ்சம் இந்த லீக்கேஜும் குறையும். அதே மாதிரி லீக்கேஜ் குறைஞ்சினாலே ஏற்கனவே மின்சாரத்துறையில் வந்து எவ்வளவோ நமக்கு வந்து லாபம் இல்லைனாலும் நஷ்டம் இல்லாமல் இருக்கும். ரெண்டாவது, விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம். அதே மாதிரி நூறு யூனிட் வரலையும் பணம் இல்லை. அப்போ ஏழை எளிய மக்களுக்கு ஃப்ரீ பவர்னு கொடுத்துருக்கோம். ஆனால் ஃப்ரீ பவர்னு ஒரு பல்பு மாட்டிக்கிடுவான். ஆனால் ஒரு பல்பு அவங்க வீட்டில் ரேடியோ இருக்கும், டிவி இருக்கும், எல்லாத்துக்கும் போட்டு ஒரு இதை போட்டு எடுத்துக்கிறான். இதெல்லாம் ஒன்றும் குடிசை வாழ் மக்களை வந்து நம்ம குறை சொல்ல இயலாது. அவங்க வந்து மீட்டர் கிடையாது அவங்களுக்கு, அதனால அவங்க எதை வேணாலும் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் இருக்குது மின்சாரத்துறையில். அதை தட்டி தூக்கி அதெல்லாம் சரி பண்ணி எங்கள் அரசு சரி பண்ணிடுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்களும் நம்புங்க, கண்டிப்பாக இந்த துறை வளர்ச்சி அடையும்.
சரி பண்ணுவாங்க தான் நீங்க நம்புறீங்களா ஐயா?
அதாவது இது வந்து இப்ப இன்னும் இங்க இருக்கக்கூடிய ஆட்சி ஒரு பத்து மாதம், அதாவது இப்ப இப்ப வரக்கூடிய இந்த பட்ஜெட் அடுத்த பட்ஜெட்ல எதுவும் பண்ண முடியாது. இந்த பட்ஜெட்ல தான் திட்டங்கள்லாம் அந்த கடைசி இது இந்த ஆண்டு. ஸோ வாக்குறுதிகள்லாம் நிறைய வரும் இந்த ஆண்டுல. ஆனா செயல்படுத்த முடியுமா முடியாதான்றது பொறுத்து இருந்து பாருங்க. ஆனா செயல்படுத்த முடியாது. அப்ப என்ன சொல்லுவாங்க, நாங்க கொடுத்துட்டோம், எங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அடுத்த வருஷம் கண்டிப்பா செயல்படுத்தும், போலி வாக்குறுதிகள் தான் வரும், பார்ப்போம். ஆனால் இந்த நிதிச்சுமை, இந்த ஸ்மார்ட் மீட்டருடைய நிதிச்சுமை பாமர இந்த பயனாளிகள் கன்சூமர்ஸ் மீது தான் வரும். ஆல்ரெடி மின் மின்சாரம் ஏற்றம், அந்த உயர்வு, மின் உயர்வு ஆல்ரெடி ஏகச்சமா ஏற்றிருக்கிறாங்க. வாடிக்கையாளர் தான் அதுல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ மீண்டும் இது வந்து இந்த ஸ்மார்ட் மீட்டரை பொருத்தி எல்லாம் இது பண்ணா இதனுடைய நிதிச்சுமை மக்கள் மீது தான் வரும். அதையெல்லாம் பார்த்து பொறுத்து இருந்து பார்க்க வேண்டும் எப்படி செயல்படுகிறது என்று.
நன்றி நன்றி ஐயா.
நன்றி.